வணக்கம். ராமன் நாடார் திருமண தகவல் மையம், Vadapalani, Chennai இருபத்தி ஆறு.
பொண்ணு பேர் பரணி, ஆறு பதினொன்று தொண்ணூறில் பிறந்திருக்காங்க. பிடெக் எம்பிஏ படிச்சிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறாங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் ஒரு லட்ச ரூபா. அவங்களுக்கு நாடார் சமூகத்தில் பிஇ எம்சிஏ படிச்சுட்டு ஒர்க் பண்ணுற பையன் எதிர்பார்க்குறாங்க. Contact number nine eight four one three two nine four seven one. வணக்கம், ராமன் நாடார் பேசுகிறேன். ராமன் நாடார் மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். பொண்ணு பேர் காயத்ரி, இருபது அஞ்சு தொண்ணூத்தஞ்சில் பிறந்திருக்காங்க. பிஇ முடிச்சுட்டு எம்இ படிச்சிருக்காங்க. ஹெச்சிசிஎல்ல ஒர்க் பண்ணுறாங்க. வருட வருமானம் எட்டு லட்ச ரூபா. இவங்க நாடார் மணமகன் பிஇ எம்சிஏ படித்த பையனை எதிர்பார்க்குறாங்க. Contact number nine eight four one three two nine four seven one. வணக்கம், ராமன் நாடார் மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். பொண்ணு பேர் மதுமிதா பிரியதர்ஷினி, இருபத்தெட்டு அஞ்சு தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்காங்க. பிஇ முடிச்சுட்டு பிஜிடிஎம் படிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாங்க. வருட வருமானம் பதினாலு லட்ச ரூபா. சொந்த ஊர் தூத்துக்குடி. இவங்க வந்து நாடார் சமூகத்தில் மாப்பிள்ளை எதிர்பார்க்குறாங்க. பிஇ எம்சிஏ படித்த பையன் வேணும். Contact number nine eight four one three two nine four seven one. வணக்கம், ராமன் நாடார் மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறோம். பொண்ணு பேர் மோனிஷா, இருபத்தி ஒன்று நாலு தொண்ணூற்றி நாலு, பிஇ படிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க பெங்களூரில். வருட வருமானம் பன்னிரெண்டு லட்சம். சொந்த ஊர் புதுக்கோட்டையை சேர்ந்தவங்க. நாடார் சமூகத்தில் பிஇ எம்சிஏ படித்த பையன், பெங்களூரில் ஒர்க் பண்ணுற பையன் எதிர்பார்க்குறாங்க. Contact number nine eight four one three two nine four seven one. வணக்கம், ராமன் நாடார் மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். பொண்ணு பேர் பிரதீபா, பத்து பத்து தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காங்க. பிடெக் படிச்சிருக்காங்க. நெட்வொர்க் கன்சல்டிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. வருட வருமானம் இருபது லட்ச ரூபா. நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க நாடார் சமூகத்தில் பிஇ எம்சிஏ இந்த மாதிரி படிச்சுட்டு Chennai யில் பெங்களூரில் ஒர்க் பண்ணுற பையன் எதிர்பார்க்குறாங்க. Contact number nine.
உங்கள் இல்ல திருமணங்களுக்கு எங்களை அணுகவும். இங்கு Hindu Nadar, R C Nadar, C S I Nadar திருமண வரன்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இங்கு ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல வரன் அமைத்து தரப்படும். திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்யும் அனைவருக்கும் குறைந்தது மூணு மாதத்தில் நல்ல வரன் அமைத்து தரப்படும். பதிவு செய்து பயன்பெறுவோம்.
ராமன் நாடார் டிவியை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக், கமெண்ட் செய்து பெல் பட்டனை அழுத்தி தினமும் எங்கள் நோட்டிஃபிகேஷனை பெறலாம். நன்றி, வணக்கம்.